எல்லோருக்கும் வணக்கம். இனியெல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். கடந்த வீடியோவை என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேர் நல்லா பார்த்துருக்காங்க. சப்ஸ்கிரைபரும் ஒரு 2-3 பேர் ஜாஸ்தியாக இருக்காங்க. மிக்க சந்தோஷம். எனக்கு வந்து என்னுடைய வீடியோவை பார்த்து பல நூறு பேர் குணமாக இருந்தாலும் கூட இப்போ புதிதாக வரக்கூடிய நோயாளிகள் இதை வந்து கண்டினியூவாக பார்த்து ஒருத்தர் குணமானா கூட அது அவருடைய வாழ்நாள் பூரா என்னுடைய பேர் சொல்லுவாருங்கிற நம்பிக்கையில தான் நான் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னால் யூடியூப்ல ஒரு சேனல் நான் பார்த்தேன். அதனுடைய பெயரே நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதில் என்ன இருக்குது, பிஹைண்ட் வுட்ஸ்ன்னு ஒரு சேனல், ரொம்ப ஃபேமஸான சேனல். பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை சொல்லக்கூடிய அந்த சேனலில் வந்து, அதாவது பிஹைண்ட் வுட்ஸ் பார்ட் 2ன்னு நினைக்கிறேன் நான், அது பார்ட் 2 பார்ட் 6ஓ. சர்க்கரை நோயை பற்றி டிவி புகழ் அவர் கோபிநாத் இருக்கார். இந்த நீயா நானா நிகழ்ச்சியில் ஃபேமஸான கோபிநாத்துங்கிறவர் தான் அந்த ப்ரோக்ராம் நடத்தினார். அதில் வந்து இந்தியாவிலேயே ஒரு புகழ்பெற்ற டாக்டர் அவர், டாக்டர் சொக்கலிங்கம் சொல்லிட்டு இதய நோய் அறுவை சிகிச்சை நிபுணர், மெட்ராஸில் இருக்கார், வயது 80க்கு மேல். இன்னொருத்தர் வந்து யூடியூப்ல வருவார், ஜெயபிரகாஷ்னு சொல்லிட்டு, அவரும் வந்து ஒரு சர்க்கரை நோய் நிபுணர். அவரும் யூடியூப் சேனல் இருக்கு, அவரு தான் இருக்கு. அது இல்லாத இன்னும் 2 பேரோ 3 பேரோ இருந்திருந்தாங்க, அந்த சேனல்ல இருந்திருந்தாங்க. அந்த நேர்காணல்ல அவங்க இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொருத்தர் கருத்தையும் நான் கேட்கும்போது மிக ஆச்சரியமாக இருக்குது. மெத்த படித்த டாக்டர்கள் தான், ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லும்போது ரொம்ப ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, வருத்தமா இருக்குது. படித்த டாக்டர்கள் அவங்கெல்லாம் நல்லா படித்தவங்க தான். இவங்கெல்லாம் என்ன இந்த சர்க்கரை நோயில் இருக்கக்கூடிய ஒரே சிரமங்கள் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து படிச்சதை வச்சு அனலைஸ் பண்ணி பேசுறாங்க. அதனாலதான் இந்த நோயை இது வரைக்கும் வெல்ல முடியல. இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், 100% சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வந்துடலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணணும். வெற்றியாளர்கள் தோற்பதில்லைன்னு ஒரு பழமொழி இருக்கு, தோற்பவர்கள் வெற்றி அடைவதில்லைன்னு ஒரு பழமொழி இருக்கு. அவங்க முதல்ல மனதால தோத்துடுறாங்க. இது முடியாதுன்னு நம்பும் போது முடியாதே போயிடுது, அவ்வளவுதான். ஸோ அதான் முயற்சிங்கிறது அறவே இல்லாது. யாராவது சோறு போட்டா திங்கலாங்கிற மாதிரி தான் இந்த நாடுகள், எல்லா நாடுகளும் இருக்கு. ஸோ யாராவது சொல்லி கொடுக்கணும் அவங்களுக்கு.
சுய சிந்தனை அறவே அற்றவர்கள். நம்ம உடலே வந்து ஒரு கோயில் தான். உணவு தான் மருத்துவமே. மருத்துவம் நம்ம உடல்லே இருக்குது. அதை பயன்படுத்தக்கூடிய ரகசியங்களை தான் நான் சொல்லித்தரேன். நான் என்ன சொல்றேன்னா, இந்த முத்திரையை செய்ய சர்க்கரை போகும். ஒருத்தர் சொல்றாரு எச்சை இப்படி முழுங்குனா சர்க்கரை போகுங்கிறாரு. இன்னொருத்தர் கண்ணு இப்படி கழுவுனா சர்க்கரை போகுங்கிறாரு. இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த பிகைன் உட்ஸ் சேனல் வந்து மிகப்பெரிய சேனல், பார்ட் 2. யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்களுக்கு எனக்கு ரெஃபர் பண்ணுங்க. ஒரே ஒரே நேர்காணல், யாராவது ஒரு 4 பேஷண்ட்டோ 10 பேஷண்ட் கூட கூப்பிட்டாரு சொல்லுங்க, ஒரே நாள் சர்க்கரையை குறைத்து காண்பிக்கிறேன். அவங்க சாப்பிட்ற உணவுல அவங்க வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். யாராவது படித்தவர்கள் இதை யாராவது பார்ப்பாங்கல்ல, என்னுடைய இந்த காணொலி யாராவது பார்ப்பாங்கல்ல படித்தவர்கள், எனக்கு அவங்களால உதவி செய்ய முடிஞ்சா செய்யலாம். நிறைய பேர் இருக்காங்க அரசு பணியில இருக்கிற நல்ல பெரிய பெரிய அரசு பணியில இருக்கக்கூடியவர்கள்லாம் என்கிட்ட குணமா இருக்காங்க. யாரும் மூச்சு விடுறதில்ல. எப்படின்னா கண்டவர் அதாவது சொல்றது இல்லை, யாருக்கும் சொல்றது இல்லை. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அவங்களோட அதை அமைக்கலான்னு பாக்குறாங்க. இது என்ன ஒரு விதமான கேவலமான குணம் தான். அதெல்லாம் நம்ம பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. வருத்தமா இருக்கு எனக்கு. அதில் அவர் என்ன சொல்றாரு, சொக்கலிங்கம் என்ன சொல்றாருன்னா, வாழைப்பழம் தினசரி சாப்பிடலாங்கிறாரு, டயபெட்டிஸ் அதில் இல்லைங்கிறாரு. எவ்வளோ பெரிய மோசமான வார்த்தை அது. அதில் அவர் என்ன சொல்றாரு, 20க்கும் குறைவா இருக்கு சுகர். அது சார் பெரிய டாக்டர், அவர் சாதாரண டாக்டர் இல்ல, பெரிய டாக்டர். அவர் சொல்றார், டயபெட்டிக் பேஷண்ட் தாராளமா ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடலாம். நீங்க சாப்பிட்டு பாருங்க, எவ்வளவு ஏறுதுன்னு பாருங்க. சரி, அவர் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் என்ன கேட்கறேன்னா பிராக்டிக்கல். அவர் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், யாராவது அவரை கேள்வி கேட்கறாங்களா? ஒருத்தர் கேள்வி கேட்கறாங்களா? நான் கேட்கிறேன் சார், என்ன கேள்வி கேளுங்கன்னு சொல்றேன். கேள்வி கேட்கறதுக்கு என்கிட்ட ஆள் இல்லை. அவர் வீடியோவை பார்க்குற மாதிரியே என் வீடியோ பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. நீங்க காலையில எழுந்து பாருங்க, உங்ககிட்ட குளுக்கோமீட்டர் இருந்தா குளுக்கோமீட்டர் டெஸ்ட் பண்ணுங்க. இல்லைன்னா எங்கேயாவது ஒரு மெடிக்கல் ஷாப்ல போய் டெஸ்ட் பண்ணுங்க. மெடிக்கல் ஷாப்ல எல்லா இடத்துலயும் குளுக்கோமீட்டர் வச்சிருக்காங்க. கொடுத்து ஒரு 30 ரூபா கொடுத்தீங்கன்னா அவன் டெஸ்ட் சொல்லிடுறான் எவ்வளவு இருக்குன்னு. ஒரே ஒரு பழம் சாப்பிடுங்க சார், 20 மில்லிகிராம் அதில் ஏறிடுச்சுன்னா, அவர் சொல்ற மாதிரி 20 கிராம் தான் அதில் சுகர் இருக்குதாங்க இருக்குதுங்கிறார். அப்போ ஒரு டெசிலிட்டர் கணக்கு போட்டீங்கன்னா அது 20,000 மில்லிகிராம் வருது. ஒரு கிராம் 1000 மில்லிகிராம் உடலுக்கு போகும்போது அது அப்படிதான் போகும். அது ஒரு டெசிலிட்டருங்கும் போது அது ஒரு கணக்கீடு இருக்கு, ஒரு கால்குலேட் பண்ணி தான் அவங்க அந்த புள்ளி விவரத்தை சொல்றாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது, இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி இருக்கு. நீங்க ஒண்ணு வேணாம், போய் டெஸ்ட் பண்ணுங்க. காலையில வெறும் வயிற்றுல டெஸ்ட் பண்ணுங்க, 120 இருக்கும்.
ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு செக் பண்ணுங்க, 300 வரும், 400 வரும். எப்படி தீர்க்க முடியுதா? கொஞ்சமாவது வேணும் இல்லை? படித்த டாக்டர் தானே அவரு. நான் விமர்சனமாக கூட வைக்கிறேன், அதை பற்றியெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். யாராக இருந்தாலும் என்கிட்ட கூட்டிகிட்டு வரட்டும், அவ்வளோதான். இந்த காணொலி மூலியமாக போன தடவை நான் போடும்போது என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். இது முடியுமா முடியாதான்னு ஒரு சவால் நான் சொல்லிடுறேன். அதே அதே கோபிநாத்துக்கு யாராவது அறிமுகம் இருந்தால் நீங்கள், ஏன்னா நான் சொல்லக்கூடாது, நான் சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நான் ரோட்டில் போகிற மாதிரி பாமரன் தானே, ஒத்துக்க மாட்டாங்க. படித்தவர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஆள் செஞ்சிட்டு இருக்கான், நீங்கள் இதை செக் பண்ணுங்க, விடாதீங்கன்னு சொல்லுங்க, வரட்டும். அப்போது ஜனங்க தெளிவாகிறாங்களான்னு பார்க்கலாம். அவர் ஒன்று. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, அவரும் டயபெட்டிக் டாக்டர், டாக்டர் ஜெயபிரகாஷ், அவரது வீடியோ வருது. அவரது நிறைய இப்போ டிக்டாக்னு போட்டுட்டு இருக்காரு, ஷார்ட் வீடியோ போறாரு யூடியூப்ல, ஷார்ட் வீடியோ நிறைய வருது அவரது. எல்லாத்துலேயுமே தவறான கருத்துக்கள். அவரும் சொல்றாரு, சர்க்கரை எவ்வளோ இருக்கு? 20 கிராம் இருக்கு, ரைட், ஓகே. ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா உயிர் வாழ முடியுமா? என்ன சார் மண்டையில இருக்கு? நான் கடந்த வீடியோவில் நான் என்ன சொன்னேன், காலையில் நம்ம பாரம்பரிய உணவு என்ன, 4 இட்லி சாப்பிட்டா தான் வயிறு ரொம்புது. இந்த 4 இட்லியோட இன்னொரு உணவு சேர்த்து சாப்பிடுங்க, சர்க்கரை ஏறாதுங்கிறேன். இதுல பல கேட்டகரிகள் இருக்கு. நீங்க சர்க்கரை வியாதினா ஒரே ஆட்டு மந்த மாதிரிலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன் இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, இப்போ உங்களுக்கு இந்த இதுல இருந்து ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க சார், சர்க்கரை நீங்க போனீங்கன்னா முதல் நிலையில ஒரு அரை mg தான் கொடுப்பாரு. அது 300 இருந்தாலும் சரி, 200 இருந்தாலும் சரி, 400 இருந்தாலும் சரி, உங்க உடம்பை வந்து அந்த மாத்திரைக்குள்ளார கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவார். உணவு மூலியமா கொண்டு வர மாட்டார். அவர் என்ன வள்ளலார் ஆசிரமம் நடத்துறாரா, இல்லை ரமணாசிரமம் நடத்துறாரா, இல்லை கோயிலில் உண்டை கட்டி போட்டுட்டு இருக்காரா, அதெல்லாம் அவருக்கு தேவையே இல்லை. அவர் கட்டின பில்டிங்க்கு லோன் போட்டு வாங்கி கட்டியிருப்பாரு. அந்த லோன் கட்டுறதுக்கு பணம் வேணும், உங்ககிட்ட வசூல் பண்ணணும். போட்டு ஒரு புக்கு போட்டு கொடுத்துருவாரு. அப்படியே இந்த ஆஸ்பத்திரியில போய் பாருங்க, ரொம்ப அருவருப்பா இருக்குது. படிச்சவன் படிக்காதவன் ஜிஹெச்சுக்கு போயிடுறான், கொஞ்ச நாள்ல செத்துடுறான். பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஒரு நாளைக்கு 100 மாத்திரை சாப்பிட்டு அழுகி போய் இறந்தாளுங்கெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கே தெரியும். கடைசி காலத்தில் அவங்களுடைய மகன் வந்து கேட்டான், அம்மா ஏதாவது பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, சுடுகாட்டு கொண்டு போனேன், என் மேலே வருத்தப்பட்டு போறான், காசு இல்லை, ஜிஹெச்சுக்கு போறான். நான் மாத்திரையெல்லாம் விமர்சிக்கல, அதெல்லாம் விமர்சிச்சோம்னா என்ன தூக்கி உள்ள உட்கார வச்சிடும். அதெல்லாம் நமக்கு என்னது, நமக்கு மாத்திரைக்கு சம்மந்தம் இல்லை, மருத்துவத்துக்கும் நமக்குமே சம்மந்தம் இல்லை. உணவு கொடுக்குறேன் அவ்வளோதான். நீ சாப்பிட்ற உணவு தான், நான் தயார் பண்ணி கொடுக்க மாட்டேன், என்கிட்ட வசதி இல்லை. என்ன உணவு சாப்பிட்றியோ அதில் குறையுமா? இன்னைக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார் காலையில், சார் எனக்கு எவ்வளோ இருக்குன்னாரு. நான் இந்த உணவு சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்ட உணவுல தான் சார், நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிற உணவில் ஒன்று சாப்பிட்டேன், அதில் வந்து எனக்கு அதே அளவுக்கு தான் இருக்குங்கிறார். ஒரு மில்லிகிராம் தான் குறைஞ்சிருக்கு, 278 இருந்தது 277 இருக்கு அப்படின்னு என்கிட்ட சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, இது இந்த உணவில் ஏறாது, 15 நாள் உணவில் தான் இது ஏறும். 15 நாளில் என்ன சாப்பிட்டீங்கன்னா முழிக்கிறார், அவ்வளோதான். இது நான் தான் சொன்னேன், கண்டவர் விண்டிலர், அவ்வளோதான், விண்டவர் கண்டிலர். தெரிஞ்சவனுக்கு தெரியாத போயிடுது, தெரியாதவனுக்கு தெரியுது, ஆனால் ஏற்றுக்க மாட்டான்.
அதனால இது ஒரு மேத்தமேட்டிக். அடுத்ததுலேருந்து கிளாஸ் உங்களுக்கு அழகா கிளாஸ் எடுப்பேன், நீங்க துளியும் பயப்பட வேணாம். நான் அதே அவர் ஜெயபிரகாஷ் சொல்றாரு, வேர்க்கடலையை சாப்பிடுங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கலோரி சிஸ்டம் கொண்டு வராங்க. இவ்வளவு கலோரி இருக்கு, இதுல இத்தனை கலோரி, அத்தனை. சார் செத்துடுவீங்க சார். பேங்க்ல பணம் இருக்கிற வசதியானவங்களை நீங்க நினைச்சு பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. ஒரு ஹோட்டலுக்கே வரான், இப்பெல்லாம் ஜிபே வந்துட்டது. ஒரு ஹோட்டலுக்கு வரான், ரெண்டு பட்டன் தட்டினா போயிடுது. அவன் ஒரு நாள் ஒன்றும் இல்லை, சென்னையில் ஒருத்தர் போய் டிஃபன் சாப்பிட்றாராம். ஒரு ஊர்ல ஒரு ஹோட்டலில் போய் டிஃபன் சாப்பிட்றாராம். ஒரே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாரு. எவ்வளோ பில்லு தெரியுங்களா? ரெண்டு பேர் போயிருக்காங்க, 10,800 ரூபா பில்லு. அவனுக்கு அது சரியாயிட்டான். இல்லாதவன் தானே நூற்றுக்கணக்கில் இருக்கிறான். கோபிநாத் ஒரு அற்புதமான கேள்வி சார். அவர் அதுக்கு சரியான நபர். கோபிநாத் அருமையான கேள்வி கேட்டார். ஒரு சாதாரண மனிதன் இந்த உணவு எடுத்துக்க முடியுமான்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, முந்திரி சாப்பிடுங்க, பாதாம். யார் சொக்கலிங்க சொல்றாரு, முந்திரி சாப்பிடுங்க, பாதாம் சாப்பிடுங்க. எவங்கிட்ட இருக்கு பணம்? 20 ரூபாய்க்கு வேர்க்கடலை விற்கிறான் சார். வாங்கினீங்கன்னா 3 நாள் வச்சுக்கலாம். அதுல இல்லாத சத்து எக்கச்சக்கமான சத்து வேர்க்கடலையில் இருக்கு. வேர்க்கடலை நான் கொடுக்குறேன் ஒவ்வொரு, அதாவது இந்த வேர்க்கடலை வந்து சர்க்கரை ஏறுமானா ஏறும், லைட்டா ஏறும். அதுல இருக்கக்கூடிய அந்த அந்த நியூட்ரிஷன்ஸ் என்ன அப்படின்னா கொழுப்பு இருக்கு, சர்க்கரை இருக்கு அதிகமா. சர்க்கரை அதிகமுள்ள உணவுகளை சாப்பிட்டால்தான் நீங்க உயிர் வாழ முடியும் சார். சர்க்கரையை எந்த கட்டத்திலையும் நீங்க சர்க்கரையை தவிர்க்கவே கூடாது. சர்க்கரையை சாப்பிட்டால்தான் உயிர் வாழ முடியும். அந்த மாதிரி உணவுகளை நான் தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். இப்ப இதுதான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது தான் இது. இந்த மாதிரி தவறான பிரச்சாரங்கள், ஜனங்க குழப்பம் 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 முற்றிய நிலையில என்கிட்ட வராங்க. எத்தனையோ பேர் வராங்க, கேள்வி கேட்கறாங்க. அதான் போர்டு வெளியே வச்சிருக்கேன், கேள்வி கேட்கறாங்க, பதில் சொல்றான். முற்றிய நிலையில தான் என்கிட்ட வராங்க. அப்ப கூட அவங்க ஏத்துக்கிறது இல்லை. பார்க்கலாம் சார், இந்த வாரம் பார்த்துட்டு வரேன், அதோட சரி. அவ்வளவு. நான் சட்டை பண்ணல. நான் என்ன சொல்றேன், இந்த வீடியோ யார் தொட்டிங்களோ அவங்க புண்ணியம் செஞ்சவங்க. கண்டினியூவா பாருங்க. நீங்க யாரும் எனக்கு மணி ஆர்டர் அனுப்ப வேணாம். கண்டினியூவா பாருங்க. எப்படியாவது வெளியே வந்துடுங்க. இந்த சர்க்கரை நோயில பல விதமா இருக்கு, பல விதமாக இருக்கிறது. சர்க்கரை நோயில பல விதம் இருக்கு. அது ஒவ்வொரு விதம் ஒவ்வொரு விதமா செயல்படும், ஒவ்வொரு உடலுக்கு தகுந்த மாதிரி செயல்படும். அதுல ஒவ்வொரு வீடியோவிலும் இப்ப நீங்க யாரும் எனக்கு ரிப்போர்ட் அனுப்பல, ஆனா பழைய ரிப்போர்ட்டுகளை வச்சு ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அடுத்த பதிவுல இருந்து அதை ஸ்டார்ட் பண்றேன். என்ன ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் என்னால் செய்ய முடியும், வீடியோ போட முடியும். ஏன்னா நான் பணம் கொடுத்தெல்லாம் ஒரு கேமராமேனை வச்சு நான் டிஜிட்டல் முறையெல்லாம் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி செல்போனில் வச்சு தான் உங்களோட நான் பேசிட்டு இருக்கேன். ஆதரவு கொடுங்க. இப்போ பார்த்த மாதிரியே நீங்கள் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெரும்பாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல அருமையான நிகழ்ச்சியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.